நாம் வந்து ஒரு புகழ்பெற்ற திரைப்பட நடிகராக இருந்தால் எல்லா ஊர்களிலும் ரசிகர்கள் இருப்பார்கள் ரசிகர்களை தொண்டர்களாக்கி கொண்டு உடனடியாக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது எளிது ஆனால் எந்த பின்புலம் இல்லாத ஒரு மகன் தன்னுடைய ஏற்கனவே இந்திய திராவிட சாதிய மத கோட்பாடுகளில் ஊறி திளைத்து போயிருக்கிற ஊறி இழி போயிருக்கிற இந்த தமிழ் சமூகத்தை அதையெல்லாம் தகர்த்து என்றால் ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு எவரையும் சம உணர்வுடன் சந்தி நீ பட்டறை கல்லானால் அடிதாங்கு சம்மட்டியானால் ஓங்கி அடி என்று அறிவியலின் அடையாளமாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் நமக்கு கற்பித்தது போல பல்லாயிரம் ஆண்டுகளாக அடி தாங்கி வந்த நாங்கள் பட்டறை கல்லாக இருந்து ஓங்கி அடிக்கிற சுத்தியலாக மாறி இப்போதுதான் அடித்து நொறுக்கி கொண்டு இருக்கிறோம் அதிலே எங்களுடைய அமைப்பு நாம் தமிழர் கட்சியினுடைய அமைப்பு எல்லா இடத்திலும் போய் இருக்கிறதோ இல்லையோ அன்பானவருக்கு நான் சொல்லுவேன் நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா வாக்ககத்திலும் எல்லா வாக்ககத்திலும் வாக்கு விழாத கட்சிகள் இங்கு உண்டு ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத ஒரு வாக்கு அந்த வாக்ககத்தில் முகவராக அந்த வாக்ககத்தில் முகவராக நாம் தமிழர் கட்சி தந்தையளோ தம்பிகளோ இருந்தார்கள் என் அப்பாவோ சித்தப்பாவோ இருந்தார்கள் என்பது எனக்கு தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத வாக்ககங்களே கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதி தேர்தலிலே நாற்பது தொகுதிகளையும் வென்ற தமிழ்நாட்டில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளையும் வென்ற திமுகவை விட பல வாக்ககங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு அதிகம்

என்றி கேட்கும் டிஎம் தே வினா போட்டி நான் தமிழை கட்சிக்கும் திராவிட இங்கே போட்டி வந்து கூட்டத்தை வைத்து கட்சி வைத்தெல்லாம் கருத்தியல் கருத்தியல் புரட்சி கருத்தியல் மோதல் ஒரு கருத்தியல் போர் இந்தியமா திராவிடமா தமிழ் தேசியமா அந்த போட்டியில் அந்த போட்டியில் இங்கே ஒரு ரெண்டே போட்டி தான் ஒன்னு இங்கே திராவிடரா தமிழரா திராவிடமா தமிழ் தேசியமா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்குள் இந்த ரெண்டு கருத்தியல் போட்டி தான் ஒரு பக்கம் பெரியார் பெரியார் தான் எல்லாம் ஒரு பக்கம் என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியார் எல்லாமே பெரியார் ஒரு பக்கம் எங்கள் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார் அப்படி பார்த்தால் இங்கே அமைத்திருக்கிற பேராயர் ராஜா சிங்கும் எங்கள் இனத்தின் பெரியார் இன்னும் பத்தாண்டுகள் நினைத்து என் உடன் பிறந்தார்கள் என் இனத்தின் பிள்ளை ஆழ கிடப்போரை தற்காத்து நிற்பதுதான் தர்மம் என்று போதித்த என் பாட்டனார் வைகுந்தரும் எங்களுக்கு பெரியார் வாடிய பயிரை கண்ட முதல்லாம் வாடினேன் என்ற வல்லார் பெருமகனும் எங்களுக்கு பெரியார் அப்படி பல்லாயிரக்கணக்கான பெரியார் சொந்த பெரியார் ஆயிரம் இருக்கும் போது இங்கிருந்த வந்தவர் எனக்கு பெரியார் இது ஒரு கோட்பாடு இந்த கோட்பாட்டு மோதல் தான் ஊழல் லஞ்சம் உண்மை நேர்மை இங்க அதுதான் மும்மொழி கொள்கை அவனுக்கு இருமொழி கொள்கை இவனுக்கு எனக்கு ஒரே மொழி கொள்கை என் தாய்மொழி தமிழ் போட்டி இந்த புரட்சியை கருத்தியல் போரை கவனத்தில் எடுத்துக்கணும் கூட்டம் அல்ல கொள்கை கூட்டம் அல்ல அரசியல் உயர்ந்த நோக்கமும் கொள்கையும் கோட்பாடு தான் முதல்ல அரசியல் என்று பேச வருகிறவர்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்ற கேள்வியை என்னரும் தமிழ் சொந்தங்கள் ஊடக உறவுகள் வைக்கணும் அரசு என்ன என்ன அது சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொல்லணும் அரசியல் என்றால் என்ன அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் அறிவியல் புவியியல் உயிரியல் இயற்பியல் போல வேதியியல் போல அது ஒரு வாழ்வியல் மொழி கலை கலாச்சாரம் பண்பாடு வழிபாடு வேளாண்மை கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு காட்டு வளம் கனிம வளம் கடல் வளம் மலை கடல் மண் எல்லாவற்றையும் பாதுகாப்பது பெண்ணிய உரிமை தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இவற்றை எல்லாம் உள்ளடக்கியது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒற்றை சொல் தான் அரசியல் அது எப்படி அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை பெருந்தலைவர் மனது அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்னுயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் இதையெல்லாம் வாசித்து நேசித்து உள்வாங்கி வந்த அவர்கள் உடன் பிறந்தவர்கள் அவர்கள் நாங்கள் ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறோம் அரசியல் என்பது எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் இதுதான் எங்களுடைய அரசியல் நாம் தமிழர் கட்சி எல்லா மக்களுக்கும் அரசியல் எல்லா உயிர்களுக்கும் தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு இதுதான் எங்கள் கோட்பாடு பாரதிய ஜனதாவோடு தேர்தல் உடன்பாடு வைப்பீர்களா அப்படி வைப்பதாக இருந்தால் இந்த பதினைந்தாண்டுகளில் எவ்வளவு அழுத்தம் எவ்வளவு நெருக்கடி வந்திருக்கும் வைத்திருக்க மாட்டேனா என்று கேள்வி அரை விழுக்காடு கால் விழுக்காடு இருக்கிறவர்களோடே அவர்கள் பேசும்போது எட்டரை விழுக்காடு முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் இருந்த மகனை பேசியிருப்பார்களா பேச மாட்டார்கள் எங்களுடைய தத்துவம் இரண்டாயிரத்தி பத்திலே என் இனச்சாவை கண் முன்னாடி பார்த்தவன் இரண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி மாதத்திலே என் தலைவனோடு நின்ற மகன் அங்கே இருந்து வந்து ரெண்டு ஒன்போது எட்டு ஒன்பதுல போர் முடிந்துட்டு எந்த மே பதினெட்டாம் தேதி எல்லாம் முடிந்தது தமிழை வீழ்ந்தது என்று சொன்னார்களோ அதையே பத்தாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் ஓராண்டு சிறையில் இருந்து வெளியிலே வந்து மதுரையிலே தொடங்கினோம் என் கட்சியை நாம் தமிழர்கள் ஏன் நாங்கள் இந்து இஸ்லாம் கிறித்தவர் இந்த மதங்கள் எங்கள் அடையாளம் அல்ல நாங்கள் வழிபாட்டுக்காக ஏற்றிருக்கிற சமயங்கள் மார்க்கங்கள் நாங்கள் தேவர் தேவேந்திரர் நாடார் கோடார் வன்னியர் பறையர் செட்டியர் முதலியார் பிள்ளை உடையார் முத்தரையர் இதெல்லாம் சார்ந்திருக்கிற சமூகங்கள் இவை என் அடையாளம் அல்ல இவை எங்களை பிளந்து பிரிக்கிறது ஆனால் எப்போது நாங்கள் வலிமை அடைகிறோம் தமிழ் தமிழர் மொழி இனமாக இணைகிற போது ஒரு தேசியன திரட்சிக்குள் நாங்கள் பெரும் வலிமை பெறுகிறோம் இதுதான் எங்கள் என் இனச்சாவி எங்களுக்கு உணர்த்தியது பல லட்சக்கணக்கான பிணங்கள் அந்த அதற்கு பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் திரும்பி பார்த்தல் பிணம் எனக்கென்று அழ என் தலைவன் கற்பித்தான் உலகத்தில் நமக்கென்று ஆதரவு கரமிட்டவோ நமக்கென்று குரல் எழுப்பவோ எவர் மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தமிழ் இனத்தின் மக்கள் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பேரின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு வரலாற்றின் பேரழைப்பில் இருந்து பெரும்பனையில் இருந்து தமிழ் இனம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது அதை உணர்ந்து தெளிந்த பிள்ளைகள் உணர்வு பெற்ற பிள்ளைகள் விலகிச் செல்லாமல் களத்திலே நின்றோம் அந்த இடத்தில் உணர்ந்தோம் நாங்கள் இவையெல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல இந்த நிலத்தை விட்டு கேரளா கர்நாடகா ஆந்திரா இந்திய பரப்புக்குள் எங்கு சென்றாலும் நான் நாடார் என்றோ போனார் என்றோ தேவர் என்றோ இந்து என்றோ இஸ்லாம் என்றோ அடையாளப்படுத்த முடியாது இந்த நிலத்தை விட்டு ஆப்பிரிக்கா அமெரிக்கா ஆஸ்திரேலியா பிரான்ஸ் ஜெர்மனி டென்மார்க் சுவிஸ் நார்வே இயங்க போனாலும் நீ யார் என்ற கேள்விக்கு நான் இந்து அப்படி என்றால் போடா மண்டு என்று சொல்லுவான் நான் கிறித்தவன் நான் இஸ்லாம் நான் தேவர் தேவேந்தர் என்று என்னை அடையாளப்படுத்த

வெள்ளாளர்களாக வந்தோம் தேவர்களாக நாடார்களாக வந்தோம் என்று சொல்லவில்லை தமிழ் அகதி தான் தமிழ் ரிஃபீட் தான் நீங்க நல்லா கவனிக்க ஈழத்தில் செத்து விழுகும் போது கொத்து கொத்தாக செத்து விழுந்தோம் ஐநூறு கிறிஸ்தவர் ஐநூறு இஸ்லாம் ஐம்பது இந்து நூறு மீனவர் நூறு நாடார் நூறு போனார் நூறு தேவர் விழுந்தார் என்று ஏடும் நாடும் பதிவு செய்யவில்லை தமிழர்கள் செத்தார்கள் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் இந்திய மீன் மீன்பிடிக்க செல்கிற போது எண்ணூத்தம்பது மீனவன் மீன் மீன்பிடிக்கச் சென்ற இஸ்லாம் மீன் பிடிக்க சென்ற கிறிஸ்தவன் மீன் பிடிக்கச் சென்ற இந்து என்று தமிழ் மீனவன் உணருங்கள் நாம் பிணமாக போதும் இனமாகத்தான் விழுந்திருக்கிறோம் என்பதை அன்றைக்கு அந்த நாம் தமிழர் என்ற அரசியல் பேர் இயக்கத்தை தொடங்குகிற போது நான் விட்டது இன்றும் தட்டி பாருங்கள் எந்த காலத்திலும் நாம் கட்சி இந்திய கட்சி திராவிட கட்சிகளோடு தேர்தல் உடன்பாடு அந்த ஆண்டுகளாக இந்த உடன்பாடும் போட்டியிடும் பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள் அதில் நூத்தி முப்பத்தி நாலு பேர் வெறும் இளைஞர்கள் இருபத்தி ஐந்து முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் ஆக சிறந்த கல்வியாளர்கள் அதிலே ஒடுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட வன்னார் இப்படி இந்த தமிழ் சமூகத்திலே ஆதி தமிழ் கொடிகள் எவரவர் நிராகரிக்கப்பட்டிருந்தாரோ அவர்களுக்கெல்லாம் தேர்தலில் நிற்க வாய்ப்பு அப்படி பெரும் மாறுதலை இந்த நிலத்திலே செய்கிறோம் இப்போதும் தனித்து நிற்போம் இருபத்தி ஒன்பது தேர்தலிலும் தனித்து நிற்போம் ஏன் தனித்து நிற்போம் தனித்துவத்தோடு நிற்போம் நீ வலிமை உள்ளவனாக ஆக வேண்டுமா தனித்து நின்று போராடுங்கிறான் பிற தோல் மீது ஏறி நின்று நீ உயரமானவன் என்பதை காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டதுவை மேலானதுங்கிறார் நாங்கள் ஆகப்பெறும் தத்துவத்தை தந்த தலைவனின் மக்கள் இருபது நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் துணிந்து போராடி விடுதலைக்காக நின்ற மரவர்களுடைய பிள்ளைகள் அதனால ஒன்னு கிடையாது தோல்வியை கண்டு தோன்று போற பிள்ளைகள் நாங்கள் கிடையாது வெற்றியும் தோல்வியும் சம அளவிலே சமமாக மதிக்கக்கூடிய வீரர்கள் நாங்கள் எங்களுக்கு ரெண்டும் ஒன்று தான் அதனால எந்த காலத்தை தேர்தல் உடன்பாடு கிடையாது அது ஒவ்வொரு தடவையும் நீங்க கேட்டே இருக்கீங்க நான் பதில் சொல்லிட்டே இருக்கேன் இனிமேல் இறைமகன் இயேசு மேல் யா எவரோடும் நாம் தமிழர் கட்சி தான் இந்த நிலத்தில இருநூத்தி முப்பத்தி நாலு பகுதிகளும் தொடர்ச்சியாக வேட்பாளரை நிறுத்தி போட்டியிடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி அப்ப எது பெருசு எது பெருசு நாம் தமிழர் கட்சி தான் பெருசு எட்டு கோடி மக்களை நம்பி மக்களோடு தேர்தல் உடன்பாடு கொள்கை உடன்பாடு வச்சு நிற்கிற கட்சி நாம் தமிழக நாங்கள் மக்களுக்கானவர்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள் அதனால் உடன்பாடு எங்கள் கொள்கை கோட்பாடுகளை மக்களிடம் விதைக்கிறோம் அதை மதிப்புமிக்க வாக்காக அறுவடை செய்து வலிமையான அரசியலாக வளர்கிறோம் இதுதான் நீங்க கவனிக்கணும் அதுதான் கவனிக்கணும் எனக்கு கூட இசட்டு ஒய் கேட்கிற பிள்ளைகள் நாங்கள் கிடையாது நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு என் மக்கள் என் மக்களுக்கு பாதுகாப்பு அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் இதுதான் அதனால இனி ஒரு கேள்வி இதே மாதிரி கேள்வி என்னிடத்தில் வைத்து உங்கள் நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வேற ஏதாவது கேள்வி இருந்தால் எடுப்பேன் நன்றி